வணக்கம், என் பெயர் சரஸ்வதி. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக இயற்கை காய்கறி விதைகள் வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து இந்த மரம் வந்து எங்களோட வீட்லயே இருக்கு. ஆனால் சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. இவ்வளோ பெரிய முருங்கைக்காய் வீட்லயே காய்க்குதான்னா நம்ப மாட்டேங்கிறாங்க யாரும். எங்கள் வீட்டில் இருக்கிற முருங்கைக்காய் தான் இது. இதோட பேர் வந்து யாழ்ப்பாண முருங்கை. இதோட வந்து மருத்துவ குணங்கள் வந்து இதோட விதையை எடுத்து சாப்பிடும்போது அழுக்குகள் எல்லாம் வெளியேறும். இதோட கீரையை பொடியாக்கி அதை இட்லி பொடி செய்யலாம். அதே வந்து அரைச்சி இட்லி மாவுல ஊற்றி தோசை சுட்டு சாப்பிடலாம். இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த கீரையை வந்து பயன்படுத்துறதுக்கு எல்லாம் பொரியல் மட்டும்தான் பண்ணுறாங்க, பருப்பு போட்டு மட்டும்தான் கடையிறாங்க. இதில் வேற நிறைய வெரைட்டியாக பண்ணலாம். பசங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இதை வந்து கீரையை அரைச்சி இதை சப்பாத்தி மாவுல ஊற்றி அதை சப்பாத்தியாகவும் சுட்டு கொடுக்கலாம். இந்த விதை தேவைப்படுறவங்க வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களோட நம்பர் வந்து 9790327890. இது வந்து கிட்டத்தட்ட 2 வருஷம் அவங்க மரமாக்கி தான் காய் வைக்கும். இப்போ விதையா போட்டா கூட 2 வருஷம் கழிச்சு தான் காயே வைக்கும். நாட்டு வெரைட்டி, ஒரிஜினல் நாட்டு வெரைட்டி, ஹைபிரிட் கிடையாது நம்மகிட்ட. இங்க இருக்கிற அனைத்து வகைகளுமே நாட்டு வெரைட்டி தான். ஒரு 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 முருங்கைக்காய் 2.5 அடி 3 அடி அளவு வளரும். இது 2.5 அடி கம்பல்சரி 2.5 அடி இது.